ஏன் நீங்கள் உடைக்கிறீர்கள்? அது விட
இல்ல, இப்ப என்னன்னா அந்த காணிக்குரிய ஆட்கள் வந்து ஒரு சில பேர் சொல்லினா எங்களுக்கு வந்து விகாரம் இருக்கிற காணிக்கு பதிலா வேற காணிகள் நஷ்டஈடு அஹ், வேண்டாம், எங்களுக்கு அந்த காணி தான் வேணும் என்று சொல்லி நிக்கிறேன்.
ஏன் ஐயா ஒரு காணியில அந்த குழந்தை இருக்கோம் நாங்கள் காணியில் இருக்கோம், கண்டியில இருக்கோம், எல்லா இடம் இருக்கோம் தானே.
ஓகே.
அங்க காணி இருக்கு, குற்றாலத்தில் இருக்கு, சிலாபத்தில் இருக்கு. தமிழ் தேசம் சிங்கள தேசம்.
பிரிவினவாதம் அல்ல, இது வந்து நியாயவாதம். வணக்கம். அதாவது இன்றைக்கு ஒரு அரசியல் கண்ணோட்டத்தை உங்களை சந்திக்கிறது மிக மிக மன வருத்தம் அடைகிறது. அதாவது ஒரு சிறிய ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுப்போம் இந்த தையிட்டியை பற்றி. அது இப்போ கொஞ்சம் காலமாக தையிட்டி பிரச்சனை அமோகமாக பூகம்பமாக வெடிச்சு கொண்டிருக்கிற காரணத்தால் இந்த வீடியோ நான் போட வேண்டிய அவசியம். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இலங்கையில் வாழ்கிற தமிழ் வயது போன ஆக்களா அல்லாட்டி புலம்பெயர்ந்த ஆக்களா, அதாவது புலம்பெயர்ந்த வயது போன ஆக்களோ இல்லாட்டி இளம் ஆக்களோ யாருண்டாலும், ஸோ யாருக்கு உண்மையை சொல்ல போனால் அரசியல் அறிவு அதிகம் உண்டு, அல்லாட்டி அரசியலை எப்படி தெளிவாக கதைக்கக்கூடியவர்கள் என்று நீங்கள் கடைசியில் கொமாண்டில் கருத்தை பதிவு செய்யுங்க. இந்த தையிட்டியை வந்து இப்போ என்ன செய்கிறது என்றால் எல்லாரும் பிரச்சனை. ஒரு பக்கம் இடிக்கணுமன்றது, ஒரு பக்கம் இடிக்க தேவையில்லைன்றது, அதுக்கேற்ற மாதிரி காணி கொடுக்கணும் என்றது தான் ஒரு ஒரு சொல்லிக்கிறேன். உண்மையாக சொல்ல போனால் எங்கள்கிட்ட வீட்டை வந்து நான் இந்த வீட்டில் இருக்கிறேன், என் வீட்டில் வந்து என்ன கேட்காம வந்து என் வீட்டுக்குள்ளே நடு வீட்டில் வந்து நீ நின்றதே முதல் புல. அதை முதல்ல அந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேணும். ஆனால் என்ன செய்ய முடியும்? என்ன இருந்தாலும் சகோதரங்கள், சகோதர மொழிகள், சிங்கள மொழி எங்கள்கிட்ட சகோதர மொழி. ஸோ அப்படி பல விடயங்களை பார்க்கணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு ஒரு ஹிந்து டெம்பிளை இடிக்கல எங்களாலையும் பார்க்க இயலாது, தவிக்க இயலாது. அது அது ஒரு நியாயமற்ற செயல். அதே மாதிரி ஒரு புத்த ஒரு ஒரு விகாரியை இடிக்கல அது கட்டாயம் சிங்கள மக்களாலையும் அது பார்க்க இயலாது. அவ்வளோத்துக்கு நாங்கள் தமிழர்களும் கெட்டவர்கள் அல்ல. ஸோ அதால் நான் ஒரு சிறிய ஒரு idea தான் என்னுடைய புத்திக்கு எட்டுற மாதிரி. எனக்கு தெரியும் பல புத்திஜீவிகள் எங்களோட தமிழரில் இருக்கிறீங்கன்னு, ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ என்றாலும் ஒரு சிறிய ஒரு idea. இந்த idea உண்மையாக பிடிச்சிருந்தா அனுரகுமார திசாநாயகா என்ற காதில் எட்டுற மாதிரி இதை கொண்டே கேளுங்க. அதாவது இந்த விகார இருக்கட்டும், இடிக்க வேண்டாம். ஆனால் அந்த காணியும் அந்த அவைன்ற சொந்த காணியே அவைக்கே அந்த காணியும் இருக்கட்டும். இந்த விகார அதில் இருக்கிற இடத்துல அவைக்கு அந்த சொந்த காணிக்காரருக்கு வாடகை கட்டிக்கொண்டே இருந்தால் சரி. பரம்பரை பரம்பரையாக அந்த அந்த காணிக்காரருக்கு வாடகை போகணும். அதாவது இந்த இவருக்கு போச்சுன்னா அவற்றை பிள்ளைக்கு, பிள்ளைன்ற பிள்ளைக்கு அப்படியே பரம்பரை பரம்பரையாக வாடகை போகணும். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு விரும்பினா ஒரு பாதையை விட்டு கொடுக்கலாம். ஸோ வந்து கும்பிடலாம். கோயில் அடுத்தது பிரிப்பிக்க முடியாது. இவ்வளவுதான் கோயில், அதாவது இவ்வளவுதான் விகார. இதுக்கு மேலே அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த இதில் இருக்கலாம். ஆனால் வாடகை பரம்பரை பரம்பரையாக அரசாங்கம் செய்த பிழைக்கு அரசாங்கம் அவர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக வாடகை கட்டினார். இது ஒரு நியாயமான தீர்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸோ இதால் ஒருவருக்கும் பாதிப்பு வராது. ஏன்னா அரசாங்கத்துக்கு வாடகை கட்டுறதுன்றது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. இவ்வளோ காலம் ஓசிச்சோத்து தின்ற பல பல அர- அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். ஸோ அவர்கள் அவர்களை விட ஒரு சின்ன ஒரு குட்டு- ஒரு துண்டுக்கு வாடகை கட்டிட்டு போகிறது மேல். இதுதான் ஒரு சிறந்த தீர்ப்பாக இருக்கும் என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து இருந்தால் கீழே கொமாண்டில் பதிவு செய்யுங்க. முடிஞ்சவளை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.